Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சந்திர கிரகணம் எப்போது தெரிய போகுது, அதற்கான கரெக்டான நேரம் என்ன, எங்கெல்லாம் தெரிய போகுது, செப்டம்பர் ஏழாம் தேதி சந்திர கிரகணம் முழுமையான தகவல் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ சந்திர கிரகணத்தப்போ என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்ற முழு விவரம் இப்போ நம்ம பார்த்துடலாம். சந்திர கிரகணம் வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து முழு சந்திர கிரகணம் வந்து நடைபெறுகிறது. இந்த கிரகணத்தின் போது சந்திரன் வந்து சிவப்பு நிறமாக தோன்றும். இது இரத்த நிலா, பிளட் மூன் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியால கிரகணம் வந்து தெரியும் நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய நேரப்படி சந்திர கிரகணத்தின் வெவ்வேறு நிலைகள் கீழ்கண்ட நேரங்கள்ல வந்து தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. கிரகணம் தொடங்கக்கூடிய நேரம் வந்து இரவு, அதாவது இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி எட்டு நிமிடத்துல வந்து துவங்குது. முழு கிரகணம் ஆரம்பம் வந்து பாத்தீங்கன்னா இரவு பதினோரு மணிக்கு ஆரம்பமாகுது. கிரகணத்தின் உச்ச நிலை வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னு நாற்பத்தி இரண்டு. முழு கிரகணம் முடிவடைதல் நள்ளிரவு பனிரெண்டு இருபத்தி இரண்டு செப்டம்பர் எட்டாம் தேதி காலையில. கிரகணம் முழுமையாக முடிவடைதல் அதிகாலை ஒன்னு இருபத்தி ஆறு. இந்த கிரகணத்தோட சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னா, காணக்கூடிய இடங்கள். இந்த சந்திர கிரகணம் இந்தியா முழுவதும் தெளிவாக காணப்படும். மேலும் ஆசியா, ஆஸ்திரேலியா, கிழக்கு ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பாவின் சில பகுதிகளில் இது தெரியும். கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கலாம். அதற்கென எந்த சிறப்பு கண்ணாடிகளும் தேவையில்லை. பைனாகுலர் அல்லது தொலைநோக்கி மூலம் பார்த்தால் சந்திரனின் மேற்பரப்பை மேலும் தெளிவாக காணலாம். ஆன்மீக முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜோதிட ரீதியாக இந்த சந்திர கிரகணம் கும்ப ராசியில் சதய நட்சத்திரத்தில் நிகழ்கிறது. இது மகாத்ம பிச்சா பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி தினத்தில் வருவதால் ஆன்மீக ரீதியாக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சில ஜோதிட நம்பிக்கைகளின்படி குறிப்பிட்ட ராசியினர் மற்றும் நட்சத்திரங்கள் பரிகாரம் செய்வது நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிரகணத்தின் போது பின்பற்ற வேண்டிய சில நம்பிக்கைகள்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூதக காலம், அதாவது கிரகணம் தொடங்குவதற்கு சுமார் ஒன்பது மணி நேரத்துக்கு முன்பாகவே வந்து இந்த காலம் வந்து தொடங்குதுன்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல சுப காரியங்கள், உணவு சமைத்தல், சாப்பிடுதல் போன்றவற்றை வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. கோயில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கிரகணத்தின் போது கோயில்களின் நடை சாத்தப்படும். கிரகணம் முடிந்த பிறகு சுத்தம் செய்து பரிகார பூஜைகள் செய்யப்பட்ட பின்னரே மீண்டும் வந்து திறக்கப்படும். கர்ப்பிணிகள் வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் இந்த நேரத்தில் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். மேலும் கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என நம்பப்படுகிறது அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த தகவல் இணையதளத்தில் பரவலாக உள்ள தகவலின் அடிப்படையில் தான் தொகுக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட நம்பிக்கை மற்றும் ஜோதிட விவரங்களுக்கு உங்கள் குடும்ப வழக்கப்படி நிபுணர்களிடம் ஆலோசனை பெறுவது நல்லது.